டிசிக்கு எதிரான இன்றைய சிஎஸ்கேவின் ஆட்டத்தில் தல தோனி அவர்கள் பதினாறு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்களை குவித்தார். அவற்றில் மூன்று சிக்சர்கள், நாலு பவுண்டரிகள் அடக்கம். டெல்லி அணிக்கு இது முதல் வெற்றியாகும். இன்று பதிமூணாவது லீக் ஆட்டம் விசாகப்பட்டினம் மைதானத்தில் இன்று நடைபெற்றது. ரிஷப் பந்த் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ருத்துராஜ் கெய்க்வாட் தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை இன்று சந்தித்தது. டாஸ் வென்ற டெல்லி அணி முதலில் பேட்டிங் செய்தது. டெல்லி அணியின் ஓபனர்களாக டேவிட் வார்னரும் பிரித்வி ஷா அவர்களும் அதிரடியாக விளையாடினர். பவர் பிளேவில் அறுபத்தி ரன்களை குவித்தனர். தொடர்ந்து இந்த ஜோடி தொண்ணூத்தி மூணு ரன்களில் பிரிந்தது. டேவிட் வார்னர், பிரித்வி ஷா ஆகியோர் அடுத்தடுத்த ஆட்டம் இழந்தனர். சற்று நேரம் அதிரடி காண்பித்த மிட்சல் மார்ஷல் பதிராவின் பந்துவீச்சில் ஆட்டமிழக்க ஸ்டம்ப்ஸ் அதே ஓவரில் டக் அவுட் ஆனார். தொடர்ந்து ரிஷப் பண்ட் அரை சதம் அடித்து ஆட்டமிழக்க இருபது ஓவர்களின் முடிவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ரன்கள் என்ற நிலையை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி எடுத்தது. அடுத்து இலக்கை துரத்திய சிஎஸ்கே அணிக்கு வழக்கத்துக்கு மாறாக மிக மோசமான தொடக்கமே கிடைத்தது. பவர் பிளே ஓவரிலேயே கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் ஒரு ரன்னிலும் ரச்சின் ரவீந்திரா ரெண்டு ரன்களிலும் அவுட்டம் இழந்தனர். ரஹானேவும் டேரிஸ் மிச்சலும் சற்று ஆறுதல் அளித்தனர். பவர் பிளே முடிவில் ரெண்டு விக்கெட்டுகளை இழந்து சிஎஸ்கே அணி முப்பத்தி ரெண்டு ரன்களை மட்டுமே எடுத்தது. மிச்சல் இருபத்தி ஆறு பந்துகளில் முப்பத்தி நான்கு ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்தார். அடுத்து சிவம் துபே அவர்கள் உள்ளே வர ரஹானே சற்று அதிரடி காட்ட தொடங்கிய போது நான்காவது ஓவரில் நாற்பத்தி ஐந்து ரன்களில் ஆட்டம் இழந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சமீர் ரிஸ்வி டக் அவுட் ஆனார். மேலும் பதினேழாவது ஓவரில் தூபே பதினெட்டு ரன்களுக்கு ஆட்டம் இழந்தார். சிஎஸ்கே அணி பெரும் சரிவில் இருந்தது. அதாவது பதினாறு புள்ளி ஒரு ஓவரில் ஆறு விக்கெட்டுகளை இழந்திருந்தது.
சிஎஸ்கே நூத்தி இருபது ரன்களை மட்டுமே எடுத்திருந்தது. அப்போது தோனி களமிறங்கி முதல் பந்திலேயே பவுண்டரி அடித்து ரசிகர்களை மிரள வைத்தார். அதே ஓவரின் நான்காவது பந்தில் ஜடேஜா பவுண்டரி அடிக்க கடைசி பந்தில் தோனியும் பவுண்டரி அடித்து மிரட்டினார். தொடர்ந்து மூன்று ஓவர்கள் மட்டுமே இருக்க அறுபத்தெட்டு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் பதினெட்டாவது ஓவரில் தோனியின் ஒரு சிக்ஸரையும் சேர்த்து பன்னிரண்டு ரன்கள் சேர்க்கப்பட்டது. இதனால் கடைசி ரெண்டு ஓவர்களில் நாற்பத்தி ஆறு ரன்கள் தேவைப்பட்டது. ஆனால் அந்த ஓவரை முகேஷ்குமார் அருமையாக வீசினார். அந்த ஓவரில் ஒரே ஒரு வைடு மட்டுமே வீசினார். தோனி அந்த ஓவரில் பவுண்டர்களை மட்டுமே குறி வைத்ததால் ரன்களும் ஓடவில்லை. இதனால் அந்த ஓவரில் ஐந்து ரன்கள் மட்டுமே எடுக்கப்பட்டது. இதனால் கடைசி ஓவரில் நாற்பத்தி ஒரு ரன்கள் தேவைப்பட்டது. தோனி தான் முதல் முதல் பந்தை எதிர்கொண்டார். முதல் பந்தில் பவுண்டரி, இரண்டாவது பந்தில் சிக்ஸர் என அடித்து தோனி மிரட்ட மூன்றாவது பந்தில் ரன் ஏதும் எடுக்கப்படவில்லை. அதேபோல் நான்காவது பந்திலும் தோனி பவுண்டரி அடித்து ஐந்தாவது பந்தில் ரன்கள் ஏதும் எடுக்கப்படவில்லை. இருப்பினும் கடைசி பந்தில் தோனி சிக்ஸர் அடித்து தனது ரசிகர்களுக்கு விருந்தை படைத்தார். கடைசியாக இருபது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது சிஎஸ்கே அணி.